Hi friends, welcome to our channel. நான் உங்கள் பாரதி. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தைப்பொங்கல் செலப்ரேஷன் தாங்க. நம்ம வீட்டில் எப்படி தைப்பொங்கலை வந்து விசேஷமாக கொண்டாடணும் அப்படின்ட்டு தாங்க இந்த வீடியோவில் நான் போட்டிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொங்கலுக்கு முதல் நாள் அன்றைக்கே வந்து பொங்கல் சீர் வந்து எங்கள் அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவாங்கங்க. பொங்கல் சீரில் வந்து அரிசி, பருப்பு, மல்லிகை சாமான் பொருட்கள், அதுக்கப்புறமா காய்கறிகள், அன்னைக்கு பொங்கல் அன்றைக்கி நான் என்னென்னலாம் சமைக்கிறேனோ அது எல்லாமே வந்து அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து எனக்கு கொடுத்துருவாங்க. இது வந்து பொங்கப்படி அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஒவ்வொரு பிள்ளைகளுக்குமே வருஷம் வருஷம் அவங்க அம்மா அப்பாவால் ஏண்டதை எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. சந்தோஷமாக பிள்ளைங்க வந்து சந்தோஷமாக பொங்கல் வந்து செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்றதுக்காண்டி எனக்கு வருஷம் வருஷம் வந்து அம்மா வீட்டிலேருந்து பொங்கல் சீர் வந்துருவோங்க. அதே மாதிரி இன்றைக்கி வந்துருச்சு. போகி அன்றைக்கி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்கங்க. பார்க்கவே ரொம்பவே சந்தோஷமாகவும் இருந்தது எனக்கு. அம்மா அப்பாவுக்குமே இது சந்தோஷங்க எனக்கு கொடுக்கறதுல. ஒவ்வொரு அது இவ்வளோ தான் கொடுக்கணும் அப்படின்ட்டுலாம் கிடையாதுங்க. அவங்களால ஏண்டது அவங்க கையால் நம்மளுக்கு ஏதோ ஒன்று நம்மளுக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கும் சந்தோஷம், வாங்கும்போது நம்மளுக்கும் சந்தோஷமாக இருக்குங்க. அதனால தான் இது கொடுக்குறாங்க. இது வந்து அச்சு வெல்லங்க. எங்கள் ஊர்லலாம் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் செய்யும் போது இந்த அச்சு வெல்லத்தை போட்டு தான் செய்வாங்க. இந்த வாட்டி வந்து எனக்கு அச்சு வெல்லம் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. நம்ம ஊரில் எல்லாமே வந்து மண்டை வெல்லம் தாங்க இருக்கும். அதான் பெருசாக இருக்கிறது வந்து மண்டை வெல்லம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கிறது வந்து அச்சு வெல்லம்னு சொல்லுவாங்க. டேஸ்ட்டும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். போகி பண்டிகை கொண்டாடுறதே எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பழையன ஒழிந்தும் புதியன புகுந்தும் நம்மளுடைய வாழ்க்கை வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்கணும் பொங்கல் திருநாள் அன்னைக்கு அப்படின்றதுக்காண்டி தாங்க கொண்டாடுறோம். அதாவது நம்ம மனசில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன சங்கடங்கள், கஷ்டங்கள் இது எல்லாமே வந்து ஒழிஞ்சு நம்ம மனசில் எப்பயுமே சந்தோஷமும் அன்பும் நல்லா நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி தாங்க இந்த போகி பண்டிகையே வருது. பொங்கல் பண்டிகை வந்தாலே பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து உற்சாகமாக நம்ம வேலை செய்கிறதுக்கு ஆரம்பிச்சிருவோங்க. வீடெல்லாம் க்ளீனிங் ஒர்க்லாம் ஆரம்பிச்சிருவோம். வீடு, கிச்சன் இது எல்லாமே வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருவோம். பூஜை பாத்திரங்களும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. பொங்கல் அன்னைக்கு மட்டுமே நான் எப்பயுமே மஞ்சளும் பச்சரிசியும் போட்டு அரைச்சி தான் வந்து மஞ்சள் குங்குமம் வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போன வருஷமே நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேங்க. அதே மாதிரி தான் இந்த வருஷமும் பார்த்திங்கன்னா மஞ்சளையும் பச்சரிசியும் போட்டு அரைச்சி மஞ்சள் குங்குமம் வந்து இட்டு ரெடி எடுத்து வச்சாச்சுங்க. நைட்டே வந்து போகி அன்னைக்கு ராத்திரியே வந்து பொங்கலுக்கு வந்து கோலம் போட்டு வச்சாச்சு. ஏன்னா வந்து காலையில் எழுந்திரிச்சு அழகாக கோலம் போட்டு எல்லாமே ரெடி பண்ணுறதுக்கு வந்து டைம் இருக்காதுங்க. ஏன்னா காலையில் வந்து சூரியன் வர்றதுக்கு முன்னாடி நம்ம பொங்கல் விட்டாகணும். அந்த டைமில் வந்து நம்ம கோலம்லாம் போட்டுட்டு இருந்தோம்னா வந்து ரொம்பவே டைம் எடுத்துக்கும். அதனால் நைட்டே வந்து எப்பயுமே ப்ரிப்பேராக கோலம் எல்லாமே போட்டு வச்சுருவாங்க. இது மட்டும் இல்லைங்க, கிச்சன்லேயுமே வந்து கிச்சனை நல்லா தொடச்சிட்டு அந்த உரல், சின்ன உரல் இருக்குது பார்த்திங்களா, அதுக்கும் மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சுட்டு கிச்சன் மேடையிலுமே வந்து அழகாக பூ கோலம்லாம் போட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் இருக்குது இல்லைங்களா, ஸ்டவ்லெல்லாம் கூட வந்து நான் கோலம் போட்டு ரெடியாக வச்சுருவேன். காலையில் எழுந்திரிச்சு வந்தோடனே பார்த்திங்கன்னா மங்களகரமாக இருக்கும், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும் கிச்சன். ஆல்மோஸ்ட் எல்லா வேலையுமே வந்து போகி அன்றைக்கே முடிச்சு வச்சுங்க. நாளைக்கு காலையில் வந்து நமக்கு சமைக்கிற வேலை மட்டும்தான் இருக்கும். கோலம் போடுறது, மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, பூஜை அறையை வந்து ரெடி பண்ணுறது, கிச்சன் அறையை வந்து ரெடி பண்ணுறது, இது எல்லாமே வந்து நைட்டே வந்து ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. நாளைக்கு காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு சமைச்சு சாமிக்கு வந்து நெய்வேத்தியம் படைச்சி சாமி கும்பிட்ற வேலை மட்டும்தாங்க இருக்குது. 4 மணிக்கு எந்திரிச்சாச்சுங்க. குளிச்சு ரெடியாகி வந்தாச்சு. இப்போ பொங்க பானை வந்து ரெடி பண்ணிக்கலாம். மஞ்சள் குங்குமம்லாம் வச்சாச்சு. அரிசியும் போட்டு அதை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நம்ம கேஸில் வந்து நம்ம பொங்கல் வந்து விட போகிறோங்க. நாங்கள் வந்து எப்பயுமே 2 பொங்க பானை வைப்போங்க. ஒன்று வந்து சக்கரை பொங்கலுக்கு, ஒன்று வந்து வெண்பொங்கலுக்குங்க. வெண்பொங்கல்னால் வெள்ளையாக இருக்கும் இல்லைங்களா, அந்த பொங்கலுக்கு 2 பொங்க பானையுமே அடுப்பில் வச்சாச்சு. வடைக்கு வந்து பருப்பு ஊற வச்சு வச்சுருவோம். சத்து மாவு கஞ்சிங்க இது. குழந்தைக்கு வந்து காலையில் எழுந்திரிச்ச உடனே வந்து சத்து மாவு கஞ்சி கொடுக்கணும் இல்லைங்களா, அதுக்காண்டி ஒரு ஸ்டவ்வில் வந்து நான் சத்து மாவு கஞ்சியும் ரெடி பண்ணி வச்சிடுறேன். ஏன்னா வேலையில் மறந்துட்டோம்னா குழந்தை வந்து பசியோடு இருப்பான், அதனால ரெடி பண்ணி வச்சிடலாம். சாம்பாருக்கு வந்து பருப்பு வந்து வேக போட்டு வச்சிடலாம். பருப்பு எடுத்தாச்சுங்க. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு இது எல்லாமே போட்டு வேக வச்சு தனியாக எடுத்து வச்சிடலாம். ஆனால் நம்ம பார்த்திங்கன்னா நம்ம எத்தனை சாம்பார் வைப்போம், விதவிதமான சாம்பார்லாம் வைப்போங்க. ஆனால் அந்த பொங்கல் அன்னைக்கு வைக்கிற சாம்பாருக்கு ஈடான ஒரு டேஸ்ட் வந்து கிடைக்கவே கிடைக்காதுங்க. எனக்கு அவ்வளோ பிடிக்கும் அந்த பொங்கல் சாம்பார். பொங்கல் அன்னைக்கு வைக்கிற சாம்பார் அவ்வளோ ருசியாக இருக்கும். இதெல்லாம் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிற நேரத்துலேயே வந்து பக்கத்தில் வந்து பொங்கல் பானையிலேருந்து பொங்கல் வந்து நிறைஞ்சி வழிய ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த பொங்கல் பானையிலேருந்து எப்படி பொங்கல் வந்து நிறைஞ்சி வழியுதோ அது மாதிரி வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் சந்தோஷமும் இன்பமும் செல்வ செழிப்பும் எல்லாமே நிறைஞ்சி இந்த மாதிரி வழியணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல இறைவனை வந்து நம்ம வேண்டிக்கலாம். எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல் வந்து நம்ம வீட்டில் சூப்பராக வந்து பொங்கிருச்சுங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. பக்கத்தில் வந்து வெண்பொங்கலும் வந்து நல்லா வந்து வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், நல்லா குழஞ்சி அழகாக வந்துருச்சு. சக்கரை பொங்கலுக்குமே பார்த்தீங்கன்னா அரிசி நல்லா குழஞ்சி வந்துருச்சு. இப்போ வந்து அச்சு வெல்லத்தை வந்து நம்ம அதோட கலந்துக்கலாம். இது ரெண்டும் வந்து வெந்துட்டுருக்கட்டோங்க. இப்போ வந்து சைடில் நம்ம அதுக்குள்ளே சாம்பாருக்கு காய்கறி எல்லாமே நறுக்கி வச்சாச்சு. பொரியலுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு இருக்கு இல்லைங்களா, அதையும் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். பூசணிக்காய் பொரியல் செய்கிறதுக்கும் பூசணிக்காவும் கட் பண்ணி வச்சுருக்கேன். சாம்பாருக்கு வந்து எல்லா வகையான கிட்டத்தட்ட ஒரு 15 வகையான காய்கறிகளை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு வெங்காயமும் வந்து கட் பண்ணி வச்சாச்சுங்க. இண்டக்ஷனில் வந்து நம்ம பாயசத்துக்கு வந்து ஜவ்வரிசி வந்து வேக போட்டு வச்சுருந்தேன், அதுவும் நல்லா வெந்துருச்சு. அதையும் ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு.
இந்த கேப்பில் வந்து பூஜைக்கு தேவையான எல்லாத்தையுமே வந்து நான் ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து விளக்கெலாம் ஏற்றிடுவோம். நிற நாழி எடுத்துக்குவோம். நிற நாழி எடுத்துகிட்டு தலவாழை இல்லை வந்து நிற நாழியை வச்சுட்டு அதில் ஒரு கொத்து பூ வச்சுட்டு ஒரு சீப்பு வாழைப்பழத்தை வச்சுட்டு கரும்பு, மஞ்சக்கிழங்கு, இஞ்சி இது எல்லாமே வச்சு விளக்கேற்றிடுவோங்க. விளக்கேற்றிட்டு பொங்க பானை வந்து பொங்கி வரும்போது தேங்காவை வந்து உடச்சி வச்சுருவோம். இப்போ வந்து பூஜைக்கு எல்லாமே தேவையானது எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. விளக்கும் ஏற்றிட்டேங்க. குத்து விளக்கும் வந்து அழகாக ரெடி பண்ணி வச்சாச்சு. எங்கள் அத்தம்மாவுக்கும் மாமாவுக்கும் பூ மாலை போட்டு விளக்கேற்றி வச்சுருக்கேங்க. விளக்கெலாம் ஏற்றுற கேப்பில் வந்து பொங்கல்லாம் வெந்துருச்சுங்க. வெந்து தேங்காயெல்லாம் உடச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாம்பாருக்கு தாங்க ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சாம்பாருக்கு வந்து எண்ணெய் விட்டு கடுகுலாம் போட்டு காய்கறிலாம் கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதெல்லாம் போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். நம்ம சொன்னோம் பார்த்திங்களா, பொங்கல் அன்றைக்கி வர சாம்பாரோடைய டேஸ்ட் வந்து மற்ற எந்த டைம்லேயும் வராது அப்படின்னு சொல்லிட்டு. அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய காய்கறிகள் சேர்ப்போம். அதில் வந்து சீனி கிழங்கு, பூசணிக்காய், அவரைக்காய், பீன்ஸு, நிறைய கிழங்கு வகைகள் சேர்ப்போம். உருளைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, கருணை குட்டி குட்டியாக ஒரு இது இருக்கும் பார்த்திங்களா, பிடிக்கருணையாக, அந்த மாதிரியான சின்ன சின்ன கிழங்குகள்லாம் வந்து நம்ம சேர்ப்போங்க. அதெல்லாம் வந்து நம்ம உடம்புக்குமே அவ்வளோ நல்லது. இது பார்த்திங்கன்னா இந்த காய்கறிகள் எல்லாமே வந்து நம்மளுடைய நாட்டு காய்கறிகள்ங்க. நாட்டு காய்கறிகள் நம்ம உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இது எல்லாமே அந்த பருப்போடு சேர்த்து நம்ம சமைச்சு சாப்பிடும்போது ருசியாகவும் இருக்கும், நம்ம உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியமாகவும் இருக்குங்க. காய்கறி எல்லாமே வதக்கியாச்சு. பருப்பு வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் ஊற்றியாச்சு. இது வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். இப்போ வந்து சீனி கிழங்கை வந்து நம்ம பொரியல் பண்ணிக்கலாம். எண்ணெய் விட்டு கருவேப்பிலெல்லாம் போட்டாச்சுங்க. சீனி கிழங்கு வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிடலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் இது வந்து ரொம்பவே சிம்பிளான கூட்டு தாங்க. இதுக்கு வந்து நீங்கள் நிறையா ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்லாம் இல்லை. 5-10 நிமிஷத்துலேயே ரெடி ஆயிரும். உப்பு போட்டாச்சு, மிளகாய் பொடியும் போட்டாச்சு. இது வந்து மூடி போட்டு சிம்மில் வெந்துக்கிட்டு இருக்கட்டும்ங்க. சேமியாவும் வந்து நெய்யில் வந்து வறுத்துட்டு வேக போட்டு வச்சுருந்தேன், அதுவும் வெந்துருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூசணிக்காய் பொரியல் தாங்க செய்ய போகிறோம். பூசணிக்காய் பொரியலுமே வந்து கடுகு, காஞ்ச மிளகா போட்டு தாங்க நான் தாளிக்க போகிறேன். பூசணிக்காவை கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுவும் வந்து சிம்மில் வச்சு வேக விடுங்க, ஏன்னா சீக்கிரமாக வெந்துடும், இல்லைன்னா குழஞ்சிரும். அதனால் சிம்மில் வச்சு வேக வைங்க. 10 மினிட்ஸ் ஆகிடுச்சுங்க. நல்லா வெந்துருச்சுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு நான் வந்து குத்தி காமிக்கிறேன். பூசணிக்காய் வந்து லாஸ்ட்டாக வந்து 2 சில்லு தேங்காய் வந்து நல்லா துருவி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுடைய பூசணிக்காய் பொரியலும் வந்து ரெடி ஆகிடுச்சு.
பாயசத்துக்கும் பார்த்திங்கன்னா ஜவ்வரிசியும் வேக போட்டு எடுத்து வச்சுருந்தேன். நான் சேமியாவும் வேக போட்டு எடுத்தாச்சு. அது ரெண்டுத்தையுமே கலந்து நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பருப்புக்கு வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. கடலைப்பருப்பு வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே. அது ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக வந்து பூண்டு, வரமிளகாய் இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிவிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணோம்னா நல்லா வாசனையாகவும் இருக்கும். கொத்தமல்லி, வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே போட்டு கலந்து ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து பாயசத்தை பார்க்கலாங்க. பாயசத்தை வந்து ஜவ்வரிசி, சேமியா இது எல்லாத்தையுமே வந்து நான் ஆட் பண்ணிட்டேன். கொஞ்சம் ஏலக்காய், அப்புறமா முந்திரி, திராட்சை இது எல்லாமே நெய்யில் வதக்கி இதோட ஆட் பண்ணியாச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்து சர்க்கரையும் ஆட் பண்ணிட்டேங்க. பொங்கலும் வந்து சூப்பராக வந்து வெல்லம் கரைஞ்சி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து முந்திரி பருப்பும் திராட்சை இதெல்லாமே ஆட் பண்ணிவிட்டேன். நெய் வந்து தாராளமாக விட்டுக்கலாங்க. ஏன்னா நம்ம வந்து சாமிக்கு நெய்வேத்தியம் படைக்கிறோம். அதனால் வந்து நெய்யில் வந்து கஞ்சத்தனம் பண்ண வேணாம். தாராளமாகவே விட்டு நல்லா கலந்து விடுங்க. பொங்கல் வந்து அவ்வளோ ருசியாக இருக்கும். இங்கே பாருங்கள், பொங்கல் சூப்பராக கம்ம கம்ம நெய் மணத்தோடு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பொங்கல் மட்டும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய தைப்பொங்கல் அன்னைக்குமே, அதுக்கப்புறமா நான் குலதெய்வத்துக்கு வைக்கிற பொங்கலுமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பொங்கல், சாம்பார், பாயசம் இதெல்லாமே வந்து ரெடி ஆகிட்டு இருக்க கேப்லேயே வந்து வடையும் வந்து பொரிச்சு எடுத்துட்டேங்க. நம்மளுடைய சீனி கிழங்கு ரோஸ்ட்டும் ரெடி, வெண்பொங்கலும் வந்து ரெடி ஆயிடுச்சு. பால் பாயசமும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க சாமிக்கு படைக்கிறதுக்கு. பூசணிக்காய் பொரியல், சக்கரை பொங்கலும் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து சாமிக்கு இலை போட்டு சாமி கும்பிட்டுறலாம். சாமிக்கு வந்து இலெல்லாம் போட்டு தீபாத்தனெல்லாம் காமிச்சு மன நிறைவோடு சாமி கும்பிட்டாச்சுங்க. இன்றைக்கி பொங்கல் வந்து சூப்பராக செலிப்ரேட் பண்ணிட்டோங்க. உங்கள் எல்லாருக்குமே இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்ங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.